அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்ல இடத்திற்கு, குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்யாண வீட்டுக்கோ சுப நிகழ்ச்சிகளுக்கோ நம்ம போகும்போது பாத்தீங்கன்னா என்ன அவங்க விசாரிக்கல. இப்ப நான் வாசல் வரைக்கும் போனேன், வீடை தேடி போனேன், ஆனா என்ன வந்து இப்ப கண்டுக்கவே இல்லைன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கஷ்டப்படுவாங்க, வேதனைப்படுவாங்க. ஆனா உங்களை விசாரிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்காருன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா பைபிள் சொல்லுது. 1 பேதுரு அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல 5ஆம் அதிகாரத்துல 7வது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர்னா யாருன்னா உங்களை படைத்தவர் ஜீசஸ். உங்களை விசாரிக்கிறாராம். இன்னைக்கு காலைல சாப்பிட்டியா, மத்தியானம் சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்குதா, நைட் ஏதாவது காசு தேருமா, வாழ்க்கையில அடுத்த கட்டம் என்ன செய்ய போற, இப்படி சொல்லி உங்களை விசாரிக்கிறாராம் அவரு. எவ்வளவு ஒரு நல்ல கடவுள் பாருங்க. இன்னைக்கு இந்த வேகமான வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை விசாரிக்க மாட்டேன்றான். ஒரு அலுவலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன் வந்து சோகமா உட்கார்ந்துருந்தானா பக்கத்து சீட்ல இருக்கிற ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா அவன் எதுக்கு அப்படி உட்கார்ந்துருக்கானோ, நமக்கு எதுக்கு தேவையில்லாத வம்பு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்க அவங்களோட வேலையை தான் அவங்க என்ன பண்றாங்க, பாக்குறாங்க. இப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்தை படைத்த ஒரு கடவுள் வந்து உங்களை விசாரிக்காருன்னா எவ்வளவு நல்ல ஒரு விஷயம் பாத்தீங்களா. So try Jesus. வணக்கம்.